Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிக்கும் மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. கூலிப்படைக்கு ஆதரவளித்த பாதுகாப்பு தரப்பினர் அம்பலப்படுத்திய அனுர. இலங்கையரை நாடு கடத்த முயற்சித்த பெண் உட்பட 3 பேர் விமான நிலையத்தில் கைது. இலங்கையில் ஆபத்தில் உள்ள இளைஞர்கள் போலீசார் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். கொழும்பு துறைமுகத்தில் ஏற்பட்ட அனர்த்தம், ஒருவர் உயிரிழப்பு. தென்னிலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு, அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை. காட்டுத்தீயை கட்டுப்படுத்த ஹெலிகாப்டர் அனுப்பி வைப்பு. மோட்டார் சைக்கிளுடன் மோதிய வேன், ஒருவர் உயிரிழப்பு. பம்பர குளவி கொட்டி நபர் ஒருவர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு நீடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் 12ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரை விண்ணப்பங்களை இணையம் மூலம் சமர்ப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சையின் மீள்திருத்தம் செய்யப்பட்ட பெறுபேறுகள் தற்போது இணையத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டு தேர்வுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரர்கள் கடைசி காலக்கெடு நீடிப்புக்கு அமைய விண்ணப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி பரீட்சைக்கு குறிப்பிட்ட காலத்துக்குள் விண்ணப்பிக்க முடியாமல் போன விண்ணப்பதாரர்களுக்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த சலுகை காலம் எக்காரணம் கொண்டும் மேலும் நீடிக்கப்படாது என்று கல்வி அமைச்சகம் அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. பாதாள குழுக்களுடன் போலீஸ் மற்றும் இராணுவத்தில் ஒரு சிலர் தொடர்பு கொண்டுள்ளார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கூலிப்படையாக செயற்பட்டுவிட்டு பின்னர் தனது சீருடையை அணிந்து கொள்ளும் பாதுகாப்பு தரப்பினரும் இருந்துள்ளார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இராணுவ முகாமில் இருந்த துப்பாக்கிகள் கடந்த காலங்களில் மாயமாகியுள்ளன. 73 D56 ரக துப்பாக்கிகள் பாதாள குழுக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த 10 மாத காலத்தில் அவற்றில் 35 துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
மிகுதியானவற்றை கைப்பற்ற உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. பாதாள குழுக்களை இல்லாதொழிக்க கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். எமக்கு மேலும் சற்று சந்தர்ப்பம் தாருங்கள். எமது பாதுகாப்பு மற்றும் புலனாய்வு பிரிவின் மீது எமக்கு முழுமையான நம்பிக்கை உள்ளது. ஆகவே தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்ற அரசியல் பிரச்சாரத்தை மேற்கொள்ளாதீர்கள். இந்த நாடு குற்றங்களின் தேசமாகவே கடந்த காலங்களில் காணப்பட்டது. பாதாள குழுக்களுக்கு அரச அனுசரணையும் வழங்கப்பட்டிருந்தது. எனவே வீழ்ச்சியடைந்த நாட்டை முன்னேற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுத்து தற்போது சரியான பாதையில் அரசாங்கம் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. எங்களின் குறைபாடுகள் இருந்தால் விமர்சிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள செயற்படுங்கள். ஆனால் சதித்திட்டம் மேற்கொண்டு நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மையற்றதாக்க செயற்பட வேண்டாம் என கூறியுள்ளார். மலேசியாவில் இலங்கையரை கடத்த முயற்சியில் ஈடுபட்டதாக பெண் உட்பட 3 பேர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. 27 வயதுடைய ஜி சாந்தியா தர்ஷினி என்ற மலேசிய பெண், 46 வயதுடைய ஜனார்த்தனன் அப்புப்பிள்ளை என்ற மலேசியர் மற்றும் 48 வயதுடைய பி திவாரன் பழனி என்ற இலங்கையர் மீது இவ்வாறு குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மலேசிய நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களான 3 பேரும் கடந்த ஜூலை 10ஆம் தேதி கோலாலம்பூர் சர்வதேச விமான நிலையத்தின் முனையம் வழியாக இலங்கை தமிழர் ஒருவரை கடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் 21 வயதான இலங்கையர் ஆண்டனி சுஜன் ஆண்டனி ரஞ்சன் கோலாலம்பூர் விமான நிலையத்தில் வேறு ஒருவரின் பெயரில் போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். பிரிவு 26E கீழ் அவர் மீதான குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுக்கு அமைய 7 முதல் 15 வருடங்கள் சிறை தண்டனையும் 5 லட்சம் ரிங்கிட் வரை அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். இதேவேளை குறித்த மூவர் மீது 2007ஆம் ஆண்டு ஆட்கடத்தல் தடுப்பு மற்றும் புலம்பெயர்ந்தோர் கடத்தல் தடுப்புச் சட்டம் கீழ் தண்டனை சட்டத்தின் பிரிவு 34 உடன் சேர்த்து பிரிவு 26C கீழ் குற்றம் சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இதுவரை குற்ற செயற்பாடுகளில் ஈடுபடாத இளைஞர்கள் தற்போது புதிதாக குற்ற செயல்களில் ஈடுபடும் போக்கு அதிகரித்திருப்பதாக போலீஸ் பயிற்சி கல்லூரியின் வெளி விரிவுரையாளரும் குற்றவியல் நிபுணருமான DMS Dhammika Bandara தெரிவித்துள்ளார். இலங்கையில் சமீபத்திய துப்பாக்கிச் சூடு மற்றும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்கள் குறித்து ஆய்வொன்று நடத்தப்பட்டுள்ளது. இதன்படி மாதத்திற்கு சுமார் 40 இளைஞர்கள் புதிய குற்றங்களில் ஈடுபடுவது கண்டறியப்பட்டுள்ளதாக தம்மிக்க பண்டார தெரிவித்துள்ளார். நாட்டில் நடைபெறும் குற்றங்களை சர்வதேச மட்டத்துடன் ஒப்பிடும் போது அது ஒரு குறிப்பிட்ட அளவிலான அதிகரிப்பை காட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதாரம் படிப்படியாக வளர்ந்து வரும் சூழலில் இதுபோன்ற ஒரு விடயம் நாட்டிற்கு நல்லதல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கொழும்பு துறைமுகத்தில் உள்ள யார்டில் நடந்த விபத்தில் ஒரு கொள்கலன் லொரி சாரதி உயிரிழந்துள்ளார். அவர் ஒரு கொள்கலன் லொரியில் இருந்து ஒரு கொள்கலனை ஏற்றிச் சென்ற பொழுது அந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அதன்போது அருகில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த ஒரு கொள்கலன் லொரி மீது விழுந்ததாக துறைமுக காவல்துறையினர் தெரிவித்தனர். பின்னர் அவர் பலத்த காயங்களுடன் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்த நபர் மீகுட பகுதியைச் சேர்ந்த 50 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்படுகிறது. பொரளையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மற்றுமொரு இளைஞன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நேற்றிரவு 8:40 மணியளவில் பொரளை சகஸ்புரவில் உள்ள ஸ்ரீசர உயன மைதானத்தில் நடைபெற்றது. ஸ்கூட்டரில் வந்த இரு அடையாளம் தெரியாத நபர்கள் T-56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி 5 இளைஞர்களை குறிவைத்து இவ்வாறு துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் சுமார் 20 தொடக்கம் 25 தோட்டாக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தாக்குதலின் பின்னர் குற்றவாளிகள் தப்பியோடியுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. 5 இளைஞர்களும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். களனியைச் சேர்ந்த 23 வயது இளைஞர் இன்று அதிகாலை உயிரிழந்த நிலையில் தற்போது மற்றொரு இளைஞனும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மீதமுள்ள மூவரில் இருவரின் உடல் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அவர்களுக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் ஒருவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாகவும் வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லென தெரிவித்துள்ளார். காவல்துறையின் ஆரம்பகட்ட விசாரணையில் இரு போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு இடையிலான மோதலின் விளைவாகவே இந்த துப்பாக்கிச் சூடு நடந்திருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. பலாங்கொடையின் ரத்தன கொள்ள இம்புல்பே பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீயை கட்டுப்படுத்த பாதுகாப்பு அமைச்சின் வழிகாட்டுதலின் கீழ் ஒருங்கிணைந்த நடவடிக்கையாக இலங்கை விமானப்படையின் பெல் 412 ரக ஹெலிகாப்டர் இன்று ஈடுபடுத்தப்பட்டது. விரைவாக செயற்பட்ட விமானப்படை வானிலிருந்து தீயை கட்டுப்படுத்துவதற்கு பெல் 412 ரக ஹெலிகாப்டரை பம்பி பேக்கெட் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக அனுப்பியுள்ளது. வனப்பகுதி முழுவதும் தீ மேலும் பரவாமல் தடுக்கும் முதன்மை நோக்கத்துடன் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மற்றும் உள்ளூர் அவசர சேவைகளின் ஒருங்கிணைப்புடன் தீயினை அணைக்கும் முயற்சி தொடங்கப்பட்டுள்ளது. ஹொரணை வைத்தியசாலை சந்திக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 2 பிள்ளைகளின் தந்தை உயிரிழந்துள்ளார். இன்று காலை 6 மணியளவில் இடம்பெற்ற இந்த விபத்தில் வெள்ளம்பட்டி பகுதியைச் சேர்ந்த 75 வயதான ஒல்வின் இந்திரசிறி என்பவர் உயிரிழந்துள்ளார். தொழிற்சாலை ஒன்றின் ஊழியர்களை ஏற்றிச் சென்ற வேன் ஹொரணையிலிருந்து அங்குருவா தோட்ட நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது மோட்டார் சைக்கிளில் பயணித்த தம்பதியினர் வலதுபுறமாக திரும்ப முயன்ற பொழுது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. காயமடைந்த தம்பதியினர் ஹொரணை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கணவர் உயிரிழந்துள்ளார். வேன் சாரதியின் அதிக வேகமே விபத்துக்கு காரணம் என விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது.
சாமிமலை பகுதியில் இன்று மதியம் குளவி கொட்டுக்கு இலக்கான நபரொருவர் உயிரிழந்துள்ளார். குளவி கொட்டுக்கு இலக்கானவர் சாமிமலை ஹொரண பெருந்தோட்ட மார்க்கத்திற்கு உரித்தான ஓல்டன் தோட்ட கிங்கோரா பிரிவைச் சேர்ந்த சிவா கனகரட்னம் எனும் 36 வயதுடையவர் ஆவார். இன்று மதியம் தான் வளர்க்கும் பசுவிற்கு புல் வெட்டி கொண்டு குடிநீர் குழாய் செம்மணிடச் சென்ற வேளையில் அதிக விஷமுள்ள பம்பர குளவி கொட்டுக்கு இலக்கான நிலையில் டிக்கோயா கிளங்கன் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளையில் உயிரிழந்துள்ளார். சடலம் டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலையில் உள்ள பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மஸ்கெலியா போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.